அனைவருக்கும் வணக்கம். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு காம்படிஷன் இப்போ வந்து நடக்க இருக்கிறது. அந்த காம்படிஷனில் கலந்துக்கிற மாணவர்களுக்கு இந்த ட்ராயிங் மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல ஏ ஃபோர் ஷீட்டில் தான் இந்த ட்ராயிங் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஏ ஃபோர் ஷீட்டில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து லைட் க்ரீன் அப்ளை பண்ணிட்டேன்னு பார்த்துட்ருக்கீங்க. லைட் க்ரீன் அப்ளை பண்ணணுன்னா டார்க் க்ரீன் எடுத்து அப்ளை பண்ணணும். அதை கீழ்ப்புறமாக தான் அப்ளை பண்ணணும். பாருங்கள், நாலஞ்சு பார்ட்டாக பிரித்தாச்சு. டார்க் க்ரீன் பார்த்திங்கன்னா எப்போவுமே கீழ் பக்கம் அப்ளை பண்ணணும். லைட் கலர் வந்து மேலே அப்படியே இருக்கும். அதனால் மேலே வந்து மேலேருந்து கீழே வர வர டார்க்காக இருக்க மாதிரியான நாலஞ்சு பார்ட் பிரித்தாச்சு இந்த மரத்தை. பாருங்கள், கீழே மட்டும் டார்க் வச்சுட்டு அப்படியே மெர்ஜ் பண்ணி விட்டுருக்கோம். அடுத்து இப்போ ப்ரௌன் மரம், எப்படி மரம் வந்து ப்ரௌன் கலர் அப்ளை பண்ணிட்டோம். அதில் ஒன் சைடு லைட் கலரும் ஒன் சைடு டார்க் கலரும் அப்ளை பண்ணோம். அந்த டார்க் கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் எடுத்து அந்த ஈரம் உணர்றதுக்கு முன்னாடியே நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ தான் அந்த டார்க் வந்து மெர்ஜ் ஆகும். மெர்ஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபேஸ் கலர் தான் தெரியுது பாருங்கள். ஃபேஸ் கலர் ரெடிமேடாக வந்துட்டுருக்கு இப்போ நம்ம வாட்டர் கலரில். அதை எடுத்து டைரெக்டாக அப்ளை பண்ணிவிட்டு அது ஈரமாக இருக்கும்போதே அந்த ஆரஞ்சு கலர் எடுத்து அப்ளை பண்ணோம்னா நமக்கு மெர்ஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா மேல் பக்கம் லைட் கலரும் கீழ் பக்கம் பாருங்கள் டார்க் கலர். இப்படியே லைட் அண்ட் டார்க்னு சொல்லுவாங்க ட்ராயிங்கில். எப்போவுமே மேல் பக்கம் லைட் கலர் வச்சுக்கோங்க, கீழே டார்க்காக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மெர்ஜ் பண்ணிங்கன்னா ஈரமாக இருக்கும்போது மெர்ஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது நான் யூஸ் பண்ணுறது ஏ ஃபோர் ஷீட்டு, அதனால் அது ட்ராயிங் வந்து சார்ட் பேப்பரில் வரைஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதில் சார்ட் பேப்பரில் வரைகிறதுக்கு இது பிரிண்ட் அவுட் எடுத்ததுனால ஏ ஃபோர் ஷீட்டில் வரைஞ்சிட்டு அதனால் அந்த சுருக்கமாக தெரியுது. அது கொஞ்சம் உணர்ந்த பிறகு சரியாக போயிடும். அந்த ஈரம்லாம் உணர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா சரியாயிடும். இப்போ அந்த பக்கம் சும்மா பாறை மாதிரி இருக்கிறதுனால அது பாறை கலர், பாறைக்கும் ப்ரௌன் கலர் அடித்தாச்சு. புல்வெளி மாதிரி இருக்கிறதுக்கு லைட் கலர் க்ரீன் அடிச்சுட்டு அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த கையை இம்போசிங்காக தெரியறதுக்காக அதில் கருப்பு வச்சு அப்படியே மெர்ஜ் பண்ணி விட்ருக்கேன். ஒரு ஷேடு தெரியணும் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி பண்ணணும். இப்போ மேலே மரத்துக்கு மேலே வானம் வந்து லைட் ப்ளூ வச்சு கரைச்சி விட்ருக்கோம். இந்த ட்ராயிங் வந்து ரொம்ப எஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் கலர் கொடுக்கணும். ஒரு பக்கம் லைட்டு, ஒரு பக்கம் டார்க்கு, இந்த மாதிரி எப்போவுமே கொடுத்து பழகணும். ஒரே கலர் வந்து எடுத்து அப்ளை பண்ணக்கூடாது. பாருங்கள், அதை இன்னும் டார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் டார்க் கலர் எடுத்து டார்க் க்ரீன் எடுத்து மறுபடியும் இன்னொருத்தர் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அப்ளை பண்ணி தண்ணி வச்சு நல்லா மெர்ஜ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். கீழே மட்டும்தான் எப்பயும் டார்க்கு, மேலே போக போக லைட்டு.
அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ எல்லோ கலர் எடுத்து மேலே அப்படியே அப்ளை பண்ணோம்னா அப்படியே புதுசாக தழைஞ்சு வரக்கூடிய அந்த மரத்தில் பார்த்திங்கன்னா புதுசாக வரக்கூடிய இலைகள்லாம் லைட் கலரில் இருக்கும், பழைய இலைகள்லாம் டார்க் கலரில் இருக்கும். அது இல்லாத அந்த மரத்து உள்பகுதியாக தான் வந்து கருப்பு கலரில் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கோம். மரத்துக்கு ரெண்டாவது தடவை வந்து ப்ரௌன் ஏற்றிட்டோம், நல்லா திக்காக இருக்குங்கிறதுக்காக. அதே மாதிரி டார்க்கு கீழ் பகுதியெல்லாம் டார்க்கு, மேலே லைட் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் ட்ராயிங் எஃபெக்டிவாக இருக்கும், த்ரீ டி எஃபெக்ட் கொடுக்கும். மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள். இதை பயன் பின்பற்றுங்க, கண்டிப்பாக உங்களால் வெற்றி அடைய முடியும்.